Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நான் வந்து நாளைக்கு ஒரு சிக்கன் கிரேவி நாளை சமையல் வந்து போட போகிறேன். நாளைக்கு செய்கிற சமையலை நான் வீடியோ போட போகிறேன். நீங்கள் எல்லோரும் பார்க்கணும். அதுக்காக சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போடலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், என்னோடய வீடியோவை பாருங்கள். லைவில் வாங்க. என்னோடய சேனல் Srinivasan Chef சேனல், அதை வந்து நீங்கள் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். என்னோடய சமையல் சேனல் கோயிலுக்கு போனது இதெல்லாம் போட்டிருப்பேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Hello friends, welcome. நான் உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருந்தேன், வந்துட்டீங்க. இப்போ வந்து லைக் பண்ணிட்டாங்க, வந்தோடனே லைக் பண்ணிட்டாங்க. நான் வந்து 2 வாரமாக உங்கள் கூட பேசவே இல்லை, அதனால் பேசலான்ட்டு வந்துக்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், பாருங்கள். அதாவது வந்து சிக்கன் கிரேவி நாளைய சமையல் என்ன சமையல்னு போடுவேன், பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோவாக போடுவேன்.
என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, ப்ளஸ் அதாவது வந்து என்னோடய சமையலை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், டேஸ்ட்டு எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். யார் வந்துக்கிறாங்க? எஸ், நாங்கள் உடுமலைப்பேட்டை ஊர். உடுமலைப்பேட்டை எங்கள் ஊர் உடுமலைப்பேட்டை. Srinivasan Chef சேனல் நான் வச்சிருக்கிற சேனலுடைய நேம். சேனல் வச்சுக்கிறவங்க கூட இந்த சேனல் பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோ எடிட் பண்ணி போட்டிங்கன்னா, வெளியே இருக்கிற சவுண்ட் வராமல் எடிட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வந்து காப்பி ரைட் வராமல் நல்லா சேனல் நல்லாயிருக்கும். நம்ம பேசுகிறது மட்டும்தான் கேட்கணும். ஒரு நிமிஷம் வீடியோ மட்டும் நீங்கள் ஊர் ஸ்ரீலங்கை, லங்கா, ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா ஊர். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஊர் ஸ்ரீலங்கா. ஓகே. நீங்கள் போடுற வீடியோ வந்து அவுட்டரில் இருக்கிற சவுண்ட் வராமல் நம்ம ஏதாவது போடணும்னு நினச்சோம்னா அமைதியாக இருக்கிற இடத்துல நம்ம எடிட் பண்ணி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். வெளியே வந்து இந்த பாட்டு இதெல்லாம் கேட்காம, வெளியே சவுண்டு யாராவது பேசுகிறது, வெளி சவுண்டெல்லாம் கேட்காம போட்டால் தான் காப்பி ரைட் வராமல் வரும் வீடியோ அப்படின்னு என்னோடய சேனலில் எனக்கு தெரியுது. அந்த மாதிரி போடுங்க. ஒரு நிமிஷம் வீடியோவில் வேணால் பாட்டு இதெல்லாம் போடலாம்.
அப்புறம் வந்து 3.5 நிமிஷம் வீடியோவும் இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணிட்டாங்க. அதனால் யார் வேணாலும் நான் யூடியூப் ஆரம்பித்து இது நல்ல தொழிலாக தான் இருக்கும். நம்மளுக்கு டைம் பாஸும் ஆகும், வருமானமும் வரும். அதனால் யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு வணக்கம் அம்மா சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அதனால் யார் வேணாலும் யூடியூப் வச்சு நம்ம தொழில் வந்து ஆரம்பிக்கலாம், யூடியூப்பை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். எடிட் பண்ணுறதெல்லாம் நல்ல முறையாக பண்ணி போட்டோம்னா நல்லா போகும், வியூஸ் நிறையா வரும், காப்பிரைட் வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு நிமிஷம் 3.5 நிமிஷம் வீடியோவும் இப்போ வந்து நம்மளுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவும் பண்ணிட்டாங்க. அதனால் 3.5 நிமிஷம் வீடியோ போட்டிங்கன்னா நல்லா போகும். 1 நிமிஷம் வீடியோ, 3 நிமிஷம் வீடியோ ரெண்டுமே நல்லா போகும். பெரிய வீடியோ போடுறத விடவா அந்த மாதிரி வீடியோவெல்லாம் போடலாம். யார் வேணாலும் இந்த மடத்துக்குளம், நீங்கள் மடத்துக்குளமா? சரி சரி, மடத்துக்குளம் எங்கள் ஊர் பக்கம் தானே. இப்போ இருக்கிறது எங்கே இருக்கிறீங்க? மடத்துக்குளத்தில் தான் இருக்கிறீங்களா, இல்லை வெளியூர்லேருந்து எங்களோட பேசுகிறீங்களா? இன்னைக்கு ப்ளஸ் வந்து போட்டுக்கிறாங்க. உங்களை தான் கேட்குறேன், மடத்துக்குளத்துக்காரர்கிட்ட. ரமேஷ் மடத்துக்குளம், மடத்துக்குளத்துலேருந்து தான் பேசுகிறீங்களா? பரவாயில்ல. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்களாம் வந்து ரொம்ப நல்லா போடலாம், போடுங்க. யூடியூப்பில் நல்லா சம்பாதிங்க. அந்த மாதிரி வியூஸ் வரும், நான் நிறையா உங்களுக்கு டாலரெல்லாம் வரும். அதனால் நீங்களாம் செய்யலாம், முயற்சி பண்ணலாம். என்ன போட்டுக்கிறாங்க? அம்மாவா? அம்மா அப்படின்னா என்ன? அம்மா அப்படின்னு போடணும். அம்மா அப்படின்னா ஆமா அப்படின்னா ஆ போடணும். அப்போ தான் ஆமா வரும். அம்மா அப்படின்னு போட்டால் அதனால் நீங்களும் இந்த லைனில் நீங்கள் யூடியூப் ஆரம்பித்து இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, எது பிடிக்குமோ அந்த மாதிரி அந்த லைனில் வரலாம். அப்புறம் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பணம் வரும். ஹாய் அம்மா, பிஎஸ்டி ரங்கநாயகி ஹாய். என்னை மறக்கவே இல்லை, நீங்கள் வந்துட்டீங்க, பரவாயில்ல. நல்லா இருக்க சாமி, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் தான் என்னோடய ஃபேன். எல்லாரும் தான் இருந்தாலும் நீங்கள் என்னை மறக்காமல் வந்துட்டுருக்கிறீங்களா லைனில், பரவாயில்ல. நாளைக்கு ஒரு சிக்கன் கிரேவி போடுவேன், நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. எல்லாரும் பார்க்கணும், அனைவரும் பார்த்து என்னுடைய நாளை சண்டே சமையல் அப்படின்ட்டு நாளை ஒரு சமையல் போடலான்ட்டு இருக்கிற வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன், எல்லோரும் பாருங்கள். எப்போவுமே மறக்க மாட்டீங்க, பரவாயில்ல. நல்லா இருக்கிறீங்க, வாழ்த்துறேன் உங்களை. நீங்கள் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நான் காசிக்கு போயிட்டு வந்தேன், உங்களுக்கு தெரிய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால உங்களுக்கு காசி விஸ்வநாதர், அப்புறம் வந்து அன்னபூரணி அம்மாவையெல்லாம் கும்பிட்டு வந்துக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஆசி எல்லோரும் என்னோடய சேனல் பார்க்குறவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆசி நல்லா இருக்கணும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட அப்படின்னு ஆசி சொல்கிறேன். வாழ்த்துறேன், நல்லா இருங்க அப்படின்ட்டு. போட்டுக்கிறேன், லைவில் போட்டுக்கிறேன், அப்புறம் வீடியோவாகவும் போட்டுக்கிறேன். பாருங்கள், போட்டிருப்பேன். காசினா காசியுடைய கோயில் எடுக்க முடியல, ஏன்னா வீடியோ உள்ளே அனுமதிக்க மாட்டேன்ட்டாங்க. வெளியே கங்கையில் வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்களா, அதெல்லாம் போட்டுக்கிறேன். கங்கை ஆற்றில் ஆர்த்தி நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் என்னால் முடிஞ்சதெல்லாம் எடுத்து போட்டுக்கிறேன். சீதாம்மா இருக்கிற சமையல் அறையெல்லாம் அங்கேயெல்லாம் போயிருந்தேன், அதெல்லாம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிறேன், பாருங்கள். இன்னும் போடுவேன், இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறேன். எல்லாம் அப்படி அப்படியே இனிமேல் தான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நல்லா இருந்துச்சு. திரிவேணி சங்கமமெல்லாம் போய் நல்லா குளிச்சு நீராடி எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் அயோத்தி போனோம். அயோத்தி சூப்பராக இருந்துச்சு.
சரண்யூ நதி அங்கேயும் போனோன்னா சரண்யூ நதியில் தான் குளித்தோம். நல்லா அந்த ஏரியாவெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. பழைய காலத்து இதுதானே, அதனால் நல்லா இருந்துச்சு அங்கெல்லாம். ராமர் வாழ்ந்த இடம், சீதை வாழ்ந்த இடம் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நான் சும்மா அப்படியே வந்து உங்களை பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவாக போடுவேன், எல்லோரும் பாருங்கள். எடிட் பண்ணி போட்டுருவேன். நாளை சண்டே சமையலை போட்டுருவேன். சரிங்க ரங்கநாயகி, ரொம்ப நன்றி, thank you. உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. என்னோடய ஃபேன் நீங்களாம். ஒருத்தர் ஹலோ சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வருவாங்க என்னை சந்திக்கிறதுக்கு. ஆன் ஆனில் தான் இருக்கு. இப்போ யார் வந்துருக்குறாங்க? என்னோடய சேனலை Subscribe பண்ணுறீங்களா? நீங்கள் வந்துக்கிறீங்கள, பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணிடுங்க. ப்ளஸ் இப்போ வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வரட்டும்னு சொல்லி லைவில் வந்துக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. வர்றவங்க அப்படியே சப்ஸ்கிரைபர் வரட்டும் அப்படிங்கிறக்காக. ஏதாவது கேட்டாலும் நான் பேசுவேன். லைக் போட்டாங்க. நீங்கள் யாருன்னு போடுங்க கமெண்ட்டில், அப்போ தான் எனக்கு தெரியும். நீங்கள் ஏதாவது வெளியே போனீங்கன்னா கூட அதை எடுத்து ஒரு ஷார்ட் வீடியோ போடலாம். அப்புறம் வந்து 3.5 நிமிஷம் அதுவும் ஷார்ட்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து எடுத்து போடலாம், கஷ்டமே இல்லாமல் வெளியில் நம்ம லொக்கேஷன் எடுத்து எடுத்து போடலாம். போட முடிஞ்சால் அப்படி ஒரு சேனல் ஆரம்பித்து நீங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் ஒரு யூடியூப்பர் ஆயிடலாம், என்னை மாதிரி அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ சந்தைக்கு போனால் கூட எடுக்கலாம், நம்ம வந்து இங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனால் கூட எடுக்கலாம். எடுத்து நம்ம என்ன வாங்குகிறோம், என்ன செய்கிறோம், என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கூட போடலாம். உடனே போட்டுடலாம். டெய்லி ஒரு வீடியோ போடலாம். நான்லாம் ஒரு டெய்லி ஒரு வீடியோ என்னால் போட முடியல, ஏன்னா நான் பேசி தான் போடணும், சமையல் செஞ்சு தான் போடணும். அதனால் நீங்களாம் வெளியே போனால் கூட ஒரு 3 நிமிஷம் எடுத்து உடனே இந்த இடத்துல இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், நான் வந்து இந்த பொருள் வாங்க வந்திருக்கிறேன், இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட எடுத்து போடலாம். சந்தைக்கு போனால், மார்க்கெட்டுக்கு போனால், சந்தை மார்க்கெட் வேறு, மார்க்கெட்னா ஹோல்சேலாக ஏலம் விடுறாங்களா அங்கே, அந்த மாதிரி ஒரு நிமிஷம் டக்குன்னு எடுத்து டக்குன்னு போடலாம். அந்த மாதிரிங்க கூட நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போனால் நான் ரொம்ப நேரம் எடுக்காமல் ஒரு 3 நிமிஷம் 3 நிமிஷம் கரெக்டாக போடலாம், 1 நிமிஷம் போடலாம். அது பேசுறது மட்டும் நம்ம நல்லா பேசி அப்போவே போட்டுடலாம். அந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். நான் போட்டுக்கிறேன். ஆனால் வந்து நிறையா என்னால் அந்த மாதிரியெல்லாம் போட முடியல. ஏன்னா சின்ன வயசு பசங்க பொண்ணுங்க அந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக போட்டுருவாங்க. நான் வந்து கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போட்டுட்ருக்கிறேன். நான் பெரியவங்க தானே, அதனால் என்னால் அவ்வளோதான் போட முடியுது. அரை மணி நேரம் கூட போட்டு கங்கை ஆற்றில் அந்த தீபாதரணை, காசி தீபாதரணை போட்டோமில்ல, அது வந்து அரை மணி நேரமெல்லாம் போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க, பாருங்கள், நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் கூட அந்த வீடியோ போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்க. காசி விஸ்வநாதர்கிட்டவே நம்ம வந்து அந்த அபிஷேகங்கள் செய்கிறவங்க அவங்களே இதை வந்து கங்கை ஆர்த்தி செய்கிறாங்க. அதனால் அவங்கள போட்டுக்கிற பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம வந்து அந்த கண்கொள்ளா காட்சியை நேரில் பார்க்கலினாலும் நீங்கள் அந்த சேனலில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். யூடியூப் சேனலில் அந்த கங்கை ஆற்றின் ஆர்த்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிஜமாகவே நம்ம கங்கை ஆற்றில் உட்காந்து பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த வீடியோ நல்லாயிருக்கும். 2 வீடியோ 3 வீடியோ போட்டுக்கிறேன். சின்ன சின்னதாக வந்து ஒரு 2 வீடியோ, அரை மணி நேரம் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அதையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறையா வந்துக்கிறாங்க லைவில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. இந்த அம்மா சேனல், அதாவது வந்து Srinivasan Chef சேனல் தான். ஆனால் என்னுடைய நேம் வந்து சகுந்தலா. இந்த அம்மாவை பார்க்குறக்கு பேசுறதுக்கு வாங்க. இப்போ 2 பேர் வந்துருக்குறாங்க. எந்த ஊர்க்காரன்னு தெரியல. கமெண்ட்டில் வாங்க, அப்போ தான் எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியும், எந்த ஊருன்னு தெரியும். சரி, நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போட போகிறேன். நாளைய சமையல் போட போகிறேன். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். என்னோடய சேனலை பார்க்கணும். யூடியூப் சேனல் Srinivasan Chef சேனலை பார்க்கணும். இப்போ வந்துக்கிறீங்கல்ல, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். வீடியோ போட போகிறேன் நாளைக்கு. கரெக்டாக காலையில் 8 மணிக்கெல்லாம் போட்டுருவேன். எல்லோரும் ரெடியாக இருங்க என்னோடய சேனலை பார்க்குறக்கு.